ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புயல் அடித்ததுக்கப்புறம் எங்கள் வீடு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து இங்கெல்லாம் நாக்கு பூச்சி, கம்பளி பூச்சி எல்லாம் வந்துருச்சு. எல்லாத்தையும் வந்து டெட்டால் ஊற்றி நல்லா கழுவி விட்டேன், பூச்சிலாம் போட்டோம் அப்படி சொல்லிட்டு. பார்த்தியா செவுரு ஃபுல்லாக ஏறிட்டு வந்துருச்சு பூச்சிங்களாம். எல்லாம் நாக்கு பூச்சியாக இருந்துச்சு. இந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு கழுவி விட்டுட்டு, டெட்டால் போட்டு கழுவி விட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் கொட்டி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா செடியெலாம் இருக்குல்ல, அதனால் கம்பளி பூச்சி எல்லாம் வந்துடுது உள்ளே. கரண்ட் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கரண்ட் இல்லை. அதான் கரண்ட் வந்து டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மோட்ருலாம் போட்டு விட்டேன். நம்ம எந்த வீடாக இருந்தாலும் புயல் மழைக்கெலாம் எந்த மாதிரி வீடாக இருந்தாலும் இந்த தொல்லைங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அது மாடி வீடாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த காற்று அடித்ததுக்கெல்லாம் ஜன்னல் வழியாக ஃபுல்லாக தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கோம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் மழை டைமில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ரூம் மட்டும்தான் உள்ளே தண்ணி வராது. மற்றபடி ஜன்னல் வழியாக பார்த்திங்கன்னா ஹால் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். ஹால் ஃபுல்லாக கதவு வழியாக நம்ம அந்த மழை இதெல்லாம் எதுவுமே தடுக்கவே முடியாது. பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வீடாக இருந்தாலுமே இந்த மழையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இயற்கையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. முன்னாடி வாசல் வழியே வந்துருச்சு. இப்போ நம்ம ஜன்னல்னால் கூட நம்ம ஏதாச்சும் வச்சு அடைக்கலாம், முன்னாடி கதவுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பார்த்திங்கன்னா முன்னாடி கதவு வழியாக அந்த சைடெலாம் ஃபுல்லாக தண்ணி உள்ளே வந்துகிட்டே தான் இருந்துச்சு. காற்று அடித்ததுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்படி தான் இருக்குது. எப்போவுமே மழை பெஞ்சாவே இந்த மாதிரி தான். மழை பெஞ்சு முடிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி க்ளீனிங் வேலை எப்போவுமே இருக்கும். தண்ணி ஃபுல்லாக உள்ளே வந்துருச்சு. சாமி ரூம் வழியாக ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. தண்ணி, குட்டி குட்டி பூச்சி, பூரா இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூரா அப்படியே செத்து கிடந்துச்சு. ஒரு பூரா குட்டி குட்டி பூச்சி காதுலலாம் போகல. அதனால எனக்கு பயமாக இருக்கும். கீழெல்லாம் துணியெல்லாம் நான் போட மாட்டேன். அழுக்கு துணி போட்டால் கூட அது உதறி உதறி மிஷினில் போட்டு விடணும். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பசங்க விளையாட்டு பொருள்லாம் வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா அழுக்கு துணியெல்லாம் கீழே கிடந்ததெல்லாம் நனைஞ்சிருச்சு. அதை எடுத்து போட்டிருக்கேன். மிஷினில் போடணும் எல்லாத்தையும். இந்த கிச்சன் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி இல்லாததுனால பாத்திரங்க கழுவல. சும்மா சமைச்சிட்டு அப்படியே மட்டும் வச்சுட்டோம். குடிக்கிற தண்ணியை வச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டோம். அப்போ ஏன்னா தண்ணி வந்து போர் போட்டு தான் வரும், கிணறுலாம் கிடையாது. பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து தண்ணி இல்லாததுனால கொஞ்சம் பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது கழுவாமல். இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். வந்து என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து யாராவது தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா என்னோடய லைஃப்பில் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப பிரச்சனையாகவே நம்மளை புரிஞ்சிக்காத உறவுகளாகவே தான் இருக்குது. நம்ம எந்த தப்புமே பண்ணல, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்தால் கூட என்ன நினைக்கிறாங்க பார்க்குறவங்க வந்து நம்ம சரி கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எதுக்கு என்ன ஒன்றுமே புரியல. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு தான் இருக்கோம். ஆனால் பிரச்சனைகள் ஏன் நம்மளை விடாமல் துரத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் நான். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து கடவுள் மட்டும் தான், சிவன் மட்டும்தான் எனக்கு துணை, வேறு யாரும் கிடையாது. சிவனை மட்டும்தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ தான் ரொம்ப வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இப்போ அந்த பிகே சரவணகுமார் தமிழ் முரளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிச்சதுன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதில் வந்து நமக்கு வர பிரச்சனைகள்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதில் தெளிவு கிடைக்குது. அதனால் அந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. பிகே சரவணகுமார் தமிழ் முரளி அப்படின்னு வீடியோ அது ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்குது. கடவுளே வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து பிரம்மகுமாரிஸ். அவங்க மூலியமாக கடவுள் வந்து அவங்க மூலியமாக வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க. எனக்கு கடவுள் புண்ணியத்தில் அந்த வீடியோ வந்து எனக்கு பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சு. அது பார்த்ததுலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. பார்த்திங்கன்னா விளக்கி வச்சுருக்க பாத்திரம் இதெல்லாம் அவ்வளோதான். வீடெல்லாம் ஃபுல்லாக பெருக்கி தொடச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. வெளியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொல்லை பண்ணுற உறவுகளை எப்படி பண்ணுற சமாளிக்கிறதுன்னு எனக்கு அந்த பிரதர் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு. என்னோடய வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சேன். இல்லாட்டி அப்படியே மூலையில் உட்காந்து கவலைப்பட்டே உட்காராம என் வேலையை நான் பார்க்க ஆரம்பித்தேன். இதுலேருந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.